அப்ப அவர் என்ன சொல்றாரு? எம்மை உடைமை அப்படின்னு சொல்றாரு. எப்போ என்னை ஏற்றுக்கொள்ளுவீங்க, என்னை இகழ மாட்டீங்க அப்படின்னு கேட்டா, நீங்க வந்து அந்த ஒரு உச்சத்தை முதல்ல உணரணும். அந்த உச்சத்தை எப்படி உணரணும்னு கேட்டா அவர் முன்பே சொல்லிட்டாரு. அவர் எப்படி முன்பே சொல்லிடுறாருன்னா பாருங்க, இந்த வார்த்தையை அவர் சொல்வதற்கு முன்ன நீங்க எட்ட முடியும் அப்படின்னா இந்த நிலையை உணர்ந்தரணும் அப்படின்னு சொல்றாரு. தம்மை உணர்ந்து தம்மையுடைய தன்னுணர்வார். அப்ப அதுக்கு முன்னாடி நீங்க என்னென்ன உணர்ந்திருக்கணும்? இயற்கை காலம் உணர்ந்திருக்கணும். காலம் உங்களை எப்படி ஆட்டி படைக்குது, இயற்கை வந்து எப்படி உங்களோட உறவாடுதுன்னு. அதுக்கு முன்னாடி நீங்க என்னத்தை பார்த்திருக்கணும்? ஆஹ் நீங்க போட்டிருக்கிற ஒரு சட்டைக்கு பின்னாலே உங்களுக்கு இவ்வளவு துணை தேவை தேவைப்படுது, அதுக்கு அவ்வளவு அறிவு துணைகள் தேவைப்படுது அப்படின்றத புரிஞ்சிருக்கணும். அதுக்கு முன்னாடி என்ன தெரிஞ்சிருக்கணும்? உன் உடம்புல இருக்கக்கூடிய நீ அப்படின்னு என்னை நான் சொல்லக்கூடிய ஒவ்வொரு பகுதியிலும் ஒவ்வொரு உறுப்புகளும் உன்னுடைய கட்டுப்பாட்டுகளை இயங்கலப்பா, அதை புரிஞ்சு கொண்டாலே போதும் அப்படின்னு உளதாகுதல். அப்ப நீ இருக்கின்றாய் அப்படின்றதுக்கு ஒவ்வொரு படியாக அவர் வந்து ஒவ்வொன்னா தொட்டு தொட்டு சொல்லிட்டு நீனே உணர்ந்துக்கோ அப்படின்னு சொல்றாரு. அது நான் சொல்லணும்னு அவசியம் இல்லை. எம்மை நீ எப்போ உணர முடியும்? ஆமா, இதை மெய்கண்டார் சொல்லியிருக்காரு அப்படின்னு எப்போனா நீனும் அதை உறுதிதான் படுத்த முடியும், தற்சான்றாக ஏற்கத்தான் முடியுமே தவிர மெய்கண்டார் உண்மை சொல்லவில்லை அப்படின்னு நீ என்னை மறுக்க போவது கிடையாது. அப்ப எப்படிப்பட்ட ஞானம் பாருங்க. இந்த மாதிரி ஒரு ஞானம் வந்து தமிழ் உலகு மட்டுமல்ல, எந்த அறிவு அறிவு அறிஞர் உலகத்துக்கு நீங்க போய் தேடி பார்த்தாலும் இப்படிப்பட்ட ஒரு உறுதியை, அதாவது இந்த மாதிரி உறுதிப்பாடு கொடுக்கறது எந்த சயின்டிஸ்ட் கூட பயப்படுவாங்க. அப்படி உறுதிப்பாடு கொடுக்கிறாரு. நான் வந்து தொட்டு நான் சொல்லல, இது எப்படி நீ புரிந்து கொள்ளணும் அப்படின்றாரு. அடுத்த வரிக்கு வர்றாரு பாருங்க. அடுத்த வரி, எப்பொழுது நாம் நம்மை உணராதவராகிறோம் அப்படின்னு அந்த ஆத்தென்டிக் செல்ஃப் வந்து அவர் கொஸ்டின் பண்றாரு, ஒரு கேள்வியாக இங்க அமைக்கிறாரு. என்ன சொல்ல வர்றாருன்னா, தம்மை உணரார் உணரார். இப்ப போராட்டமே வந்து நம்மளுடைய போராட்டம் சமய சிந்தனையாக இருக்கட்டும், இன்னைக்கு இருக்கக்கூடிய வாழ்வியல் சிக்கல்களாக இருக்கட்டும், ஒவ்வொரு சிக்கல்களையும் நம்ம வந்து முட்டி மோதி நம்ம நம்ம படக்கூடிய திண்டாட்டங்கள் அத்தனையும் வந்து ஒரு வரியில மீண்டும் உணர்த்துறார். ஐயா, நீ ஏன் இந்த மாதிரியான திண்டாட்டம் போராட்டம் உன்னை உன் வாழ்க்கையில இடர்களும் ஆஹ் தளர்வுகளும் எதற்காக நடக்கின்றன அப்படின்னு பார்க்கும் பொழுது, அந்த இடர்வுகள் தளர்வுகள் இதெல்லாம் எவ்வாறு உன்னுடைய ஒரு ஒரு பெரும் மன சிக்கல்களாகவும் மன உளைச்சல்களாகவும் மன அதாவது அழுத்தங்களாகவும் வெளிப்படுகின்றது. எதற்காக உனக்கு இவ்வளவு ஒரு வெறுப்பு, மற்றவர்களின் மேல வஞ்சம், மற்றவர்கள் மேல காழ்ப்புணர்வு, இப்படி ஒவ்வொரு நிலையிலையும் நம்ம வந்து இன்னைக்கு வந்து உளம் பெருத்து உளம் வந்து அப்படி ஒரு ஆஹ் என்னன்னா ஒரு கீழே வழுவி ஆஹ் எல்லா ஆஹ் அதனுடைய பெரும் அற நிலை வழுவி ஒருவன் நிற்கின்றான் என்பா, எதற்காக ஒருவன் வந்து அறம் வழுவி நிற்கின்றான் அப்படின்னு பார்க்கும்போது த வேர்ச்சுஸ், நம்ம சொல்லக்கூடிய அந்த ஒவ்வொரு புனித நிலைகளையும் நான் ஏன் வழுவி நிற்கின்றேன், அதிலிருந்து எதற்காக வழுவுகின்றேன் அப்படின்னு கேட்டா அவர் ஒரு வார்த்தை சொல்றார், தம்மை உணரார் உணரார். இவங்க என்ன பிரச்சனை அப்படின்னா, இவங்களோட பிரச்சனை மற்றவர்கள் அல்ல. மற்றவர்களை நம்ம வந்து என்ன காரணம் வேணாலும் காட்டி அவர்களை வந்து பிரச்சனைக்கு உள்ள இழுத்து வரலாம். இதுதான் இவர்களாலதான் நான் இப்படி இருக்கின்றேன், எனது வீழ்ச்சிக்கு காரணம் இவர்கள், இன்னவர்கள், இவர்களால் நான் இப்படி இருக்கின்றேன் அப்படின்னு நீங்க எந்த நிலைகள்லையும் குறை கூறி குறை கூறி மற்றவர்களையே வந்து ஒரு ஒரு அதாவது எனது வீழ்ச்சிக்கு எனது தாழ்ச்சிக்கு இவர்கள் தான் காரணம்னு நீங்க பல்லாயிரம் காரணங்களை தேடலாம். நான் ஒரு ஒரே காரணம் சொல்றாரு, தம்மை உணரார் உணரார். நீ உன்னை உணராவிடில், நீ உன்னை தெரியாவிடில், உன்னை நீ தெரிந்து கொள்ளாதவரை, உன்னை நீ வந்து அறியாதவரை. அப்ப அதுதான் தம்மை உணர்ந்து தம்மை உடைய அப்படின்ற அந்த வார அதுதான் வந்து திருமூலர். திருமூலர் வந்து மாபெரும் ஞானி.